Hi guys, welcome to Anees Pappa kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கனவா மீன் 65 தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கனவாவை இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு தண்ணி இல்லாமல் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் 65 மசாலா சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 கப்பு அளவு சோள மாவு சேர்த்து கொஞ்சமாக வெனிகர் ஊற்றி நல்லா கையால் பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 2 முட்டை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து எடுத்துக்கலாம். அந்த மசாலா எல்லாமே அந்த கனவாவில் சேர்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி பிரட்டி எடுத்துக்கோங்க. இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு எடுத்து பொரித்து எடுத்தால் தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போது அந்த எண்ணெயில், சூடான எண்ணெயில் கனவா போட்டு இந்த மாதிரி இப்படியே உதிரி உதிரியாக போட்டு இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக கனவா வெந்துடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பொரித்து எடுத்தாச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக சூப்பரான கனவா 65 ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா, பாய்.